ஹலோ. ஹலோ.
ஹலோ.
அம்மா சொல்லுங்கம்மா.
நான் ஸ்ரீலங்கா நேற்று வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டேன் ஐயா.
ஆமாம்மா, நீங்களா? நீங்கள் தானா?
ஆமாம் ஆமாம்.
ம் சரி, லைனில் இருங்க. அம்மா, உங்கள் குலதெய்வம் பேர் என்னம்மா? உங்கள் குலதெய்வம் பேர்?
முருகன்.
ஆ,
முருகன்.
முருகன். ம் சரி, லைனில் இருங்க.
ஓகே
சொல்கிறவரு லைன் கட் பண்ணக்கூடாதம்மா. ஓகே, சரிங்களா?
ஓகே.
ம். அம்மா, எலுமிச்சை பழம் வாங்கிட்டு வர சொல்லி இந்த கோயிலேருந்து சாமி கும்பிட்டு கடைசியாக ஃபைனலாக கேட்டிங்களா?
ஓ, வச்சிருக்கு.
எலுமிச்சை பழம் வச்சிருக்கிறீங்களா? நீங்கள் கையில்
ஆமாம்.
வச்சிருக்கிற எலுமிச்சை பழம் சின்ன சைஸாக இருக்குது, கரெக்டாக இல்லையா?
ஆமாம், சரி சரி.
ம்,
கரெக்ட் சரி.
கரெக்ட். ஓகே. உங்கள் எந்த ஊருமா நீங்கள்?
நான் ஸ்ரீலங்கா.
ஸ்ரீலங்கா. ஸ்ரீலங்கானா கொழும்பா இல்லை லங்கத்தானா?
யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம். ஓகே, சரி, லைனில் இருங்க.
ம்.
என்ன பிஸ்னஸ்மா உங்களது? என்ன தொழிலுமா? அம்மா?
ஆமாம் ஐயா.
ஆ,
என்னய்யா?
என்ன பிஸ்னஸ் உங்களுக்கு? உங்கள் வீட்டுக்காரருக்கு என்ன பிஸ்னஸ்?
அவர் கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேன். நான் house wife.
Government job. Okay. அம்மா, நீங்கள் இப்போ இந்த கையில் எலுமிச்சை பழம் வச்சிருக்கிறீங்க இல்லையா?
ஆமாம்.
அது எந்த கோயிலுக்கு போய் நீங்கள் சாமி கும்பிட்டு கொண்டுட்டு வந்த எலுமிச்சை பழம்? நீங்கள் அது முத்துமாரி.
முத்துமாரியம்மன்.
சரி, லைனில் இருங்க.
அந்த அம்மா கிட்ட வரம் கேட்டிங்களா? ஆலயத்தில் வச்சு சாமி கும்பிடும்போது வரம் கேட்டிங்களா?
ஆமாம். ஆமாம்.
ம், சரி, ரைட். ம். அம்மா, நீங்க நீங்க இப்போ அந்த எலுமிச்சை பழத்தை உங்க வீட்டு சாமி ரூம்ல வச்சிருங்க.
ஓம்.
சரியா? Wait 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 wait, சொல்றேன் நல்லா கேட்டுக்கோங்க கண்ணு.
okay.
அந்த எலுமிச்சை பழத்தை உங்க சாமி ரூம்ல வச்சிருங்க. 1 2 3. இன்னைக்கு வியாழக்கிழமை இல்லையா?
சரி.
வியாழக்கிழமை. இன்னைக்கு வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமையா?
வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை. ஓகே. வெள்ளி, சனி, ஞாயிறு, இந்த 3 நாள். இன்னைக்கு, நாளைக்கு, நாளான்னைக்கு. வெள்ளி, சனி, ஞாயிறு, இந்த 3 நாள் அப்படியே வச்சிருங்க. திங்கட்கிழமை அன்னைக்கு இதே டயத்துக்கு கூப்பிடணும். முடியுமா?
திங்கட்கிழமை கால் பண்ணணுமா?
ஆமா ஆமா. அந்த எலுமிச்சை பழம் அப்படியே உங்க வீட்டு சாமி ரூம்ல 3 நாளைக்கு வச்சிருங்க. சரியாம்மா?
ஓகே.
இன்னும் திங்கட்கிழமை அன்னைக்கு இதே டயத்துல கூப்பிடணும். 12 மணிலேருந்து 2 மணிக்குள்ளார முடியுமா?
ஆமாம், ஆமாம் ஐயா.
அம்மா?
ஆமாம், கூப்பிடுறேன் நான் திங்கட்கிழமை.
ஓகேம்மா. இது அம்மா பார்த்தீங்கன்னா நம்மளது வந்து உங்களுக்கு பிளாக் மேஜிக்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த பிளாக் மேஜிக்னா தமிழில் இந்த செய்வனன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாம். ஓ.
அந்த மாதிரி இல்லைம்மா. இது முழுக்க முழுக்க பக்கா டிவோஷன், தெய்வீக ரீதியாக தான், ஆன்மீக ரீதியாக தான் பதில் சொல்கிறது. சரிங்களா? நீங்கள் ஃபோனில் கேட்குறீங்கன்னு சொல்லி ஏதோ ஒன்று நான் சொல்லிட முடியாது.
ஆமாம்.
தெய்வம் என்ன சொல்லுதோ அதை மட்டும்தான் நான் சொல்ல முடியும். சரிங்களா?
ஆ ஐயா.
ம், சரிம்மா. நீங்கள் அதை வச்சுக்கோங்க. அந்த எலுமிச்சை பழத்தை நீங்கள் உங்கள் வீட்டு சாமி ரூமில் வைங்க. 1 2 இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இந்த 3 நாள் முடிஞ்சு திங்கட்கிழமை மத்தியானம் அது இந்த எலுமிச்சை பழத்தை கையில் வச்சுட்டு எனக்கு கூப்பிடணும். சரிங்களா?
ஆமாம் ஐயா.
மறக்காமல் கூப்பிடுங்க.
ஆமாம் ஐயா.
ஏன்னா எலுமிச்சை பழம் வந்து உங்களுக்கு தெய்வ சொரூபம் அப்படிங்கும்போது நம்ம வந்து நம்ம வீட்டு சுச்சுவேஷன் என்னங்கிறது வந்து அது கிரகிச்சிரும். ஓகேங்களா? அதுக்கு அப்படிங்கும்போது நாளைக்கு அதை பதில் பேச அந்த அந்த தெய்வம் பேசும்.
ஆ. ஆ.
சரிங்களா? திங்கட்கிழமை அன்னைக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு கண்டிப்பாக கூப்பிடுங்க.
சரி சரி.
இப்போ நேற்று வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்டதெல்லாம் கேட்டிங்களா? இல்லை கேட்டிங்களம்மா?
ஓ கேட்டுங்க.
எல்லாமே ப்ராப்பர். சரிங்களா? இன்னைக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் அந்த குழந்தை பிறந்தது, அந்த குழந்தையோட ஃபோட்டோ அனுப்பிவிட்டேன் இல்லைங்களா?
ஓ ஆமாம்.
பார்த்தீங்களா? அது கூட அது வந்து ஒரு கோயில் பூஜாரி அவரு வரம் கேட்டு, அவங்க வீட்டு அம்மா வரம் கேட்டது. இந்த கோயிலுக்கு நான் யதார்த்தமாக சாமி கும்பிட போய் அவர் பூஜாரி அந்த கோயிலில் போய் வாக்கு சொல்லும்போது அந்த பூஜாரி இந்த மாதிரின்னு கேட்க, அதுக்கப்புறம் அந்த அவங்க பொண்ணுக்கு கான்ஃபரன்ஸில் அவங்க வீட்டம்மாவுக்கு ஃபோனில் லைன் போட்டு பேசி எடுத்து கணக்கு தான் கேட்டிங்களே, அதை நேற்று அந்த பொண்ணு பேசுனது
ஓ கேட்டுனாங்க ஐயா.
கேட்டிங்களா? இல்லை
என்னண்டா 3 மாதம் ஓ கேட்டுனாங்க.
என்னம்மா?
3 மாதம் பீரியட் வேறு இல்லை. அதான் குழந்தை வந்து என்ன மாதிரி இருந்தது.
கண்ணை கொஞ்சம் சவுண்டாக கொஞ்சம் சவுண்ட் கொஞ்சம் வால்யூம் கொஞ்சம் ரைஸ் பண்ணி பேசுங்க.
3 மாசமா பீரியட் வேறு இல்லை. அப்போ அது குழந்தையா இருக்குமோ வந்து.
3 மாசமா ஆமாம் கண்ணு, பீரியட் உங்களுக்கு இல்லைங்கும் போது அவளுக்கு ஃபார்ம் ஆயிரும் இல்லைம்மா. ஃபார்ம் ஆனால் தான் வந்து நம்மளுக்கு டேட்டு ட்ராப் ஆகும்.
ஓகே.
ஓகேங்களா? பட் ஃபார்ம் ஆனால் தான் டேட்டு ட்ராப் ஆகும். ஏன்னா அந்த பிளட்டு குழந்தைக்கு போக ஆரம்பிச்சிரும்.
அதான் பீரியட் வரையில ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் ஏதோ இருக்கு, அது என்னன்னு சரியா சொல்ல தெரியலன்னு சொல்லினேன். அதான் இந்த மாதிரி கேட்கும்.
எப்படிம்மா? கொஞ்சம் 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 சவுண்டாக பேசுங்க, கொஞ்சம் வால்யூம் ஜாஸ்தியாக கொஞ்சம்.
ஹாஸ்பிட்டல் போனாங்க ஸ்கேன் பண்ணி பார்க்க.
ஹாஸ்பிட்டல் போனாங்க, ஹாஸ்பிட்டல் போனீங்க, ஓகே.
ஹாஸ்பிட்டல் போனாங்க, அங்கே பார்த்துட்டு ஏதோ ஒன்று இருக்கு, ஆனால் என்னன்னு சொல்ல தெரியலைன்னு சொல்லினேன்.
ஏதோ ஓஹோ வெல் வெல். இப்போ ரைட்டு. அம்மா ஸ்கேன் இருக்கா அவங்ககிட்ட? ஹாஸ்பிட்டலில் ஸ்கேன் ஏதாவது பண்ணாங்களா?
ஓ ஓ அந்த ஃபோட்டோ இருக்குது.
ஸ்கேன் இருந்தால் அந்த ஸ்கேன் இது மட்டும் அனுப்பிவிடுங்க. ஓகேவா?
ஆ சரி.
கண்டிப்பாக அனுப்பிவிடுங்க. அது என்னென்ன பார்த்து பதில் சொல்லிடல வைங்க, பரவாயில்ல. டாக்டர் அதை சொல்லிக்கிறாங்க இல்லையா? நீங்கள் ஸ்கேன் அனுப்புங்க, ஸ்கேன் ரிசல்ட் என்னென்னு பார்த்துக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு திங்கட்கிழமை கண்டிப்பாக கூப்பிடுங்க, ப்ராப்பராக என்னென்னு பார்த்து சொல்கிறேன்.
ஆ சரி.
சரிங்களா?
ஆ சரி. ஓகே.
யூடியூப்பில் அப்லோட் பண்ணிக்கிறேன் பாருங்கள். நிறையா கிட்டத்தட்ட 3 கேஸ் வந்து குழந்தை இல்லாத கேஸு கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துருக்குறேம்மா, உத்தரவாயிருக்குமா. சரிங்களா? இப்போ ஒன்று வேண்டாம், இது கேளுங்க.
ஆ
சில வீடியோஸ் உங்களுக்கு அனுப்பிவிட்ருக்குறேன், அதை கேளுங்க. எல்லாமே உண்மைதான். சரிங்களா? இதில் வந்து என்னன்னு சொல்கிறது, பொய்யெல்லாம் எதுவும் இல்லை. சரியாம்மா?
சரி ஐயா.
ஓகேம்மா, நன்றிம்மா. நீங்கள் ஸ்கேனோடைய இது வந்து நீங்கள் அனுப்பிவிடுங்க.
ஆ நன்றி.
அது ஃபோட்டோ எடுத்து அனுப்பிவிடுங்க.
ஆ சரி ஐயா, நன்றி ஐயா.
இப்போ வேண்டாம், நைட் போல், நைட்டு ஒரு 9 மணிக்கு மேலே சென்ட் பண்ணி விடுங்க. நான் பார்த்து
ஆ சரி.
இல்லை இல்லை, நீங்கள் சென்ட் பண்ணி விடுங்க. நான் ஃப்ரீயாக இருக்கும்போது நான் பார்த்துக்கிறேன். சரிங்களா? பார்த்துட்டு என்னென்னு பார்த்து சொல்கிறேன்.
ஆ சரி.
திங்கக்கிழமை கூப்பிடுங்க.
ஆ சரி.
ஓகேவா?
ஆ சரி ஐயா, நன்றி.
நன்றி அம்மா, நன்றி.
ஆ.